அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து பிராணாயாமம் என்ற வாசியோகமும் சித்தர்கள் மருத்துவத்தையும் கற்ப மருந்து செய்முறையும் கவனித்து வருகிறோம். இன்றைய பதிவில் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலில் இருந்து பாடல் நூற்றி எண்பத்தி ஐந்து, பக்கம் எழுபத்தி நாலு. காணுமே தேகம்தான் கத்தி நடுவோடும், பூணுமே தேகம் பிடித்த இடம் பொய்யாம், கோணுமே மேனி கொழுந்தாகும் ஜோதி போல் ஆணுமே காணும் ஐயா மறையுமே. பூரணப் பொருளானது இத்தேகத்தில் உள்ள நடு மையமான சுழுமுனையின் வழியாக மேல் நோக்கி சஞ்சரிக்கும். அப்பூரண பொருளே உண்மை தேகமாகும். இதை அறிந்தால் ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களும் நீங்கி கற்பூர தேகமாகி உடம்பு ஜோதி போல் பிரகாசிக்கும். நீங்களும் முறையாக பிராணாயாமம் என்ற வாசியோகத்தை கற்று கற்ப மருந்துகளை செய்து உண்டு நோயின்றி வாழ முயற்சி செய்யுங்கள். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.